இந்த ஃபைவ் இயர்ஸ் பேக் கொரோனா வந்துச்சுல்ல, அப்போலேருந்து தான் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சரே ஸ்டார்ட் ஆச்சு. அது முன்னாடி வரைக்கும் அவங்க ரெகுலராக ஆஃபீஸ்க்குன்னு ஒன்று போனாங்க. அவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்துச்சு. எர்கனாமிக்காக அவங்களுக்கு எந்த பெயின்ஸும் வரல. பட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வரும்போது நம்ம எப்படி படுத்து உருண்டு குப்புறப்படுத்து வேலை பார்க்குறது, சைடில் திரும்பி வேலை பார்க்குறது, அந்த மாதிரி பண்ணி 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 தான் அவங்களுக்கு இந்த wo- இந்த பெயின்ஸே வர ஆரம்பிச்சிச்சு. அண்ட் நிறைய நேரம் ஒர்க் கொடுக்குறது. work from work from home பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமே சுத்தமாக எடுத்துட்டாங்க. மார்னிங்லேருந்து மிட் நைட் வரைக்கும் வீட்டில் தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க் டம்ப் பண்ணி, this is what I heard from I T people, அந்த நான் ஹவர்ஸ் டுகெதராக அவங்க ஒர்க் பண்ணுறது ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் அதிகமாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒர்க்கிங் டைமும் அதிகமாக இருக்குது. அவங்க உட்கார்ற பொசிஷன்ஸுக்குமே வந்து மானிட்டரிங் பண்ண முடியல. எர்கோனாமிக்காக சின்ன ஸ்டூல் வச்சாலும் கீழே உட்காந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால தான் அவங்களுக்கு பெயினே வருது. ஸோ ஐடினாலேயே பெயின் அப்படிலாம் இல்லை. பாவம், அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த கல்ச்சர் டக்குன்னு மாறின உடனே இப்போ அவங்களுக்கு அந்த பெயின்ஸ் அண்ட் ஏக்ஸ் வருது. ஸோ அவங்களுக்குமே நான் தான் சொல்கிறேன். நான் நிறைய ரீல்ஸ் போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸும் வெளியில் இருக்குது தட் நீங்கள் சேரில் உட்காந்துட்டே கூட ஃபுல் பாடி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணலாம். நெக்கில் இருந்து ஹெட்லேருந்து டோ வரைக்குமே நீங்கள் அதே சேரில், ரோலர் சேரில் உட்காந்துட்டு நீங்கள் ஈஸியாக சில ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி உங்களோட மசில் டைட்னஸை ரிலீவ் பண்ணிக்கலாம். டயர்டாக ஃபீல் ஆனீங்கன்னா அதை ரிலீவ் பண்ணலாம். இது மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். எவ்ரி சிங்கிள் டே அந்த சேர் ஸ்ட்ரெச்சஸ்ன்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ அதை பண்ணுங்க.